வா வா வா, ரொம்ப நாள் கழிச்சு சுவாமியோட பிடிஎஸ் வீடியோ. இது ஏவிஎஸ் சீரியல், தெலுங்கு சீரியலோட ஒரு அழகான வீடியோ. ராஜேஷ் சொல்லணும், தெய்வம் தந்த வீடு அப்படின்ட்டு ஒரு சீரியல் தமிழில் பண்ணியிருந்தாரு. அவர் தான் எங்கள் சுவாமியோட அந்த சீரியலில் பிரதராக ஆக்ட் பண்ணுறாரு. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்காது Zero Point Lakshmi. பிடிஎஸ்னா பிடிஎஸ் அப்படி ஒரு ஜாயான ஒரு பிடிஎஸ். ஏன்னா அவங்களுக்குலாம் அந்த பிரதர் பாண்டிங் செட்டில் அவங்களுடைய மெமரி, இதெல்லாம் கண்டிப்பாக லைஃப் லாங் மெமரி. இது மாதிரி ஒவ்வொரு சீன்ஸும் ஒரு என்னைக்கு ஒரு மேரேஜ் ட்ராக் எங்கே ப பார்த்தாலும் நிஜத்துலையும் சரி சீரியல்லையும் சரி, அது மாதிரி பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த பிடிஎஸ்லாம் ஞாபகம் வரும். அது மாதிரி செலிப்ரிட்டிஸ்க்கும் ஆடியன்ஸ்க்கும் அப்படின்ட்டு. ஏவிஎஸ் ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், நான் பார்க்க எனக்கு டைமே கிடைக்கிறதில்ல, தெலுங்கும் புரிய மாட்டேங்குது. ஆனால் டைம் எடுத்து பார்க்கலாம், கொஞ்சம் டைம் கிடைக்கல, அதான் உண்மையான விஷயம். ஸோ இருந்தாலும் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அங்கங்கே அந்த ஃபேன் பேஜஸில் ஒரு அழகான குட்டி குட்டி வீடியோஸ்லாம் பார்ப்பேன். சீரியஸாக ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா ஐயோ மிஸ் பண்ணுறமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்கு இருக்கும். சீரியல் ஃபுல்லாக உட்காந்து பார்க்க முடியல அப்படின்ட்டு. பட் சுவாமியோட ஃபேன்ஸ் எல்லாம் அந்த பக்கமும் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஒரு அழகான ஒரு பிடிஎஸ் இது உங்களுக்கு பெரிய சந்தோஷம் கொடுக்கும் பொதுவாக சுவாமி ஃபேன்ஸ்க்கு. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு அவருடைய ஒரு பிடிஎஸ் இல்லையா? ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக ஒரு ஜாயாக அவர் எப்போதும் போல் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கார் அவர் செட்டில் அப்படிங்கிறதான் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம செலிப்ரிட்டிஸ் வந்து ஆரோக்கியமாக இருக்காங்க, ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க செட்டில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கூடுதலான சந்தோஷமான விஷயம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு அவருடைய அப்டேட், அது சுவாமி ஃபேன்ஸ்க்கு இது ஒரு விஷுவல் ட்ரீட் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவரை இது மாதிரி லைவாக பார்க்குறது அப்படின்ட்டு. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.